அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மஹா சங்கடஹர சதுர்த்தி. செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளானது நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் தீர்க்கும். குறிப்பாக கடன் சுமைகள் நமக்கு கழுத்த இருக்கிற அளவுக்கு நமக்கு ரொம்ப வந்து குடும்பத்தில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக இருக்குது, வட்டி கட்டவே முடியல, அந்த கடன் சுமையானது தீரவே மாட்டேங்குது அப்படி நிறைய குடும்பத்தில் வந்து நம்ம சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம நிறைய கடன்கள்லாம் வாங்கியிருப்போம் பார்த்தீங்களா? அந்த கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கு நாளைக்கு பிள்ளையாருக்கு இந்த அற்புதமான நாளை எளிமையான ஒரு பரிகாரத்தை செஞ்சாலே போதும். கையில் சூக்ஷ்மமான இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் வச்சுட்டு உங்கள் வேண்டுதலை பிள்ளையார்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள். நிச்சயம் எப்படிப்பட்ட கடனும், கோடி கடன்கள் இருந்தால் கூட அதை அடைப்பதற்கான வழியை பிள்ளையாரே ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு காமிச்சு கொடுப்பார். குடும்பத்தில் வருமானத்தை பெருக்கி தருவார். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். வாழ்க்கையில் கடன் சுமையால் ரொம்ப அவஸ்தைப்பட்டு இருக்கிறவங்க வீட்டில் இருந்தபடியே நம்ம செய்வதற்கான ஒரு எளிமையான பிள்ளையாருடைய வழிபாடு தான். ஏன்னா நமக்கு வந்து கடன் பிரச்சனைகளிலிருந்து தீருவதற்கு வந்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். ஏன்னா நமக்கு செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளை எக்காரணம் கொண்டும் தவறப்படாதீங்க. அதுவும் ஆடி செவ்வாய் முருகனுக்கு உகந்தது, அம்பாளுக்கு உகந்தது. அந்த நேரத்தில் நமக்கு மகா சங்கட சதுர்த்தியும் வந்திருக்கு. இப்படி எல்லா தெய்வங்களுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் நம்ம கடன் பிரச்சனைகள் தீர்வதற்காக நம்ம வீட்டில் செய்யக்கூடிய எளிமையான ஒரு பரிகார முறை தாங்க. இதற்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நமக்கு கொஞ்சம் மஞ்சள், அதாவது பூஜைக்கான மஞ்சள் வச்சுருப்போம் பார்த்தீங்களா? இப்போ நிறைய பேர் இந்த வரலட்சுமி பூஜைக்காக மஞ்சள் தூள் நம்ம பேக்கெட் வாங்கி வச்சுருப்போம். அந்த மஞ்சளை நம்ம வந்து எடுத்துக்கிட்டாலே போதும். புதுசாக தனியாக வாங்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. அந்த மஞ்சளில் வந்து கொஞ்சம் தண்ணீர் அல்லது பன்னீர் அதை மட்டும் விட்டுட்டு நம்ம மஞ்சள் பிள்ளையார் பிடிப்போம் பார்த்தீங்களா? அதே மாதிரி சின்னதான ஒரே ஒரு மஞ்சள் பிள்ளையார் ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சி வச்சா கூட போதும். இதை ஒரு வெத்தலை மேலே நீங்கள் வைக்கணும். இப்போ வெத்தலை இல்லாத பட்சத்தில் வந்து உங்ககிட்ட பித்தளை தட்டு, பூஜைக்கான தட்டு இருந்ததுன்னா அந்த தட்டில் நீங்கள் வைக்கலாம். அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு மட்டும் வச்சுருங்க. உங்ககிட்ட என்ன புஷ்பங்கள் இருக்கோ வச்சிடலாம். நாளைய தினம் நீங்கள் எதை மறந்தாலும் சரி பிள்ளையாருக்கு அருகம்புல் சாத்தை மட்டும் மறக்கவே கூடாது. ஏன்னா அருகம்புல்லானது எப்படி வந்து பிள்ளையாருக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்குதோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நம்முடைய வாழ்க்கையானது குளிருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் பிள்ளையாருக்கு இது மாதிரியான பூஜை காலத்தில் அருகம்புல் இல்லாமல் எந்த ஒரு வழிபாடுகளும் நம்ம வந்து செய்யவே மாட்டோம். ரொம்ப எளிமையாக எல்லா இடத்துலையும் கிடைக்கும். கண்டிப்பாக அருகம்புல் மட்டும் நீங்கள் நாளைக்கு வாங்கிட்டு வந்தாலே போதும். அப்படி மஞ்சள் பிள்ளையார் நம்ம பிடிச்சிட்டு கொஞ்சமாக இந்த அருகம்புல் மட்டும் ஒரு ரெண்டு அந்த இலை கிடச்சா கூட போதும், நமக்கு புல் கிடச்சா கூட போதும். இதை நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சாயங்கால நேரத்தில் நம்ம ஒரு ஆறு ஆறரை மணி போல் உங்கள் வீட்டில் இந்த பிள்ளையார் பிடிச்சிட்டு சுவாமிக்கு நம்ம ஏற்கனவே ஒரு தீபம் ஏற்றிருப்போம் பார்த்தீங்களா, காமாட்சி விளக்காக இருக்கட்டும், இல்லை தனியாக ஒரு அகல் விளக்கு, அப்படி எதுவாக இருந்தாலும் சரி, அந்த தீபத்துக்கு முன்னாடி ஆத்மார்த்தமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகளானது நமக்கு அப்படியே ஃபுல்லாக குறையணும். அந்த பணம் இது மாதிரி கடன் குறைவதற்கு நம்ம குடும்பத்தில் முதல்ல வருமானம் வரணும் பார்த்தீங்களா, அந்த வருமானங்கள் பெருகணும், இந்த கடன் சுமைகள் எல்லாம் தீரணும், எப்படியாச்சும் இதற்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டு பிள்ளையாரப்பா அப்படின்னு ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய அருகம்புல் வச்சு நம்ம சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுறோம். அப்படி அர்ச்சனைகள்னால் நம்ம ரொம்ப பெரிய அளவில் நீங்கள் பெரிய பூஜை நினைக்க வேணாம். பிள்ளையாருக்கு எளிமையான முறையில் உங்களுக்கு எப்படி பண்ண முடியுதோ செஞ்சால் போதும். அப்படி நம்ம அருகம்புல் ஒவ்வொன்றா எடுத்து அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு இப்படி நீங்கள் போடுறப்ப பிள்ளையாருடைய மனமானது அப்படி குளிர்ச்சி அடையும். அப்படி அந்த அருகம்புல்லால் நம்ம அர்ச்சனை பண்ணுறப்ப பிள்ளையாருக்கு சொல்லக்கூடிய அற்புதமான விநாயகருடைய மந்திரம் இருக்குங்க. ஓம் நமோ வராதபதையே நமோ கணபதியே நமக. ஓம் நமோ வராதபதையே நமோ கணபதியே நமக. இதை உங்களால் நூற்றி எட்டு முறை அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ண முடியும்னா தாராளமாக சொல்லலாம். இல்லாட்டி இருபத்தி ஏழு முறை, ஐம்பத்தி நான்கு முறை, அப்படி எவ்வளோ முறை உங்களால் சொல்ல முடியுமோ அப்படி சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு கடைசியாக நம்ம தீபதூப ஆராதனைகள் எல்லாம் காமிச்சு பூஜையை நீங்கள் முடிச்சுக்கலாம். இப்போ இந்த பூஜைகள் வந்து நம்மளால் இங்கே வீட்டில் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க பக்கத்தில் ஏதாவது நிறைய பேர் பேச்சுலர்ஸாக இருப்பீங்க, இல்லாட்டி எங்களால் பூஜைகள் வீட்டில் பண்ண முடியலமா, இல்லாட்டி ஆஃபீஸ் போயிட்டு வந்திருப்போம், கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறவங்க பக்கத்தில் இருக்கக்கூட பிள்ளையார் கோவில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோவிலுக்கு அந்த சுவாமிக்கு அருகம்புல் நீங்கள் மாலை இல்லாட்டி அருகம்புல் நீங்கள் வந்து சுவாமிக்கு கொடுத்துட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் அங்கே உட்காந்து சொன்னாலே போதும், உங்களுடைய கடன் சுமையானது நிச்சயமாக குறையுங்க. அதே மாதிரி கோவிலுக்கு நாளைக்கு போகிறவங்க இந்த மந்திரத்தை சொல்கிறப்ப உங்கள் கையில் செதற தேங்காய் வந்து நீங்கள் கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் வந்து சுவாமியை மூன்று முறை வலம் வந்ததுக்கப்புறம் இந்த செதறுகாயை வந்து நம்ம உடைக்கிறப்ப கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட துன்பங்களும் தடைகளும் கஷ்டங்களும் எல்லாமே தீருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் சக்தி வாய்ந்த இந்த ஒருவரி மந்திரத்தை நாளைய தினம் இப்படி உங்கள் வீட்டில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு அருகம்புல்லால் நீங்கள் அர்ச்சனை பண்ணுறப்ப நிச்சயம் எப்படிப்பட்ட கடன் சுமையிலிருந்தும் நம்ம வந்து சீக்கிரமாக வெளிவருவோங்கிற நம்பிக்கை இருக்குது. அப்படி இது மாதிரி நமக்கான ஒரு வேண்டுதல்கள் நம்ம ஒரு வழிபாடுகள் பண்ணுறப்ப நம்ம கையில் ஒரு சூக்ஷ்மமான ஒரு பொருள் வச்சு நம்ம பிள்ளையாரை வேண்டுனா உடனுக்குடனே அந்த ஒரு காரியம் நடக்குங்கிற ஒரு ஐதீகங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பொருள் தான் குன்றின் மணி. எல்லா நாட்டு மருந்து கடை, பூஜா கடை, அப்படி எல்லா இடமும் கிடைக்கும். ஏன்னா அந்த குன்றின் மணிங்கிறது சிவப்பு அந்த கருப்பு நிறத்தில் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு பொருள். இந்த பொருளை நம்ம கையில் வச்சுட்டு நம்ம வேண்டுதலை நம்ம முன் வைக்கணும். இது வந்து விநாயகருடைய கண் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விநாயகருடைய கண்ணாக இருக்கக்கூடிய இந்த குன்றின் மணியை நம்ம கையில் வச்சுட்டு நம்முடைய பொருளாதாரம் அந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன் தீர்வதற்கான பிரச்சனைகள், இல்லை வேறு ஏதாவது சங்கடங்கள் தீரணும், இல்லை உங்கள் வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும், அப்படி நாளைய தினத்தில் எந்த வேண்டுதல்கள் நீங்கள் எது வச்சாலுமே விநாயகர் பெருமானுடைய கடைக்கண் பார்வை நம்ம மீது பட்டு நம்ம வேண்டுதல்கள் நிச்சயம் நடக்கும்னு சொல்லப்படுது. இந்த குன்றின் மணியை நீங்கள் வந்து நாளைய தினம் இது மாதிரி பூஜைகள் நம்முடைய சேனலே நம்ம நிறைய இந்த பிள்ளையார் தீப வழிபாடு சொல்லியிருக்கோம், மந்திரங்கள் சொல்லியிருக்கோம், இப்போ இந்த ஒரு பதிவு கூட சொல்லியிருக்கோம். இப்படி எந்த வழிபாடுகள் நீங்கள் நாளைக்கு வச்சாலும் சரி, இல்லை தீபங்கள் மட்டும்தான் நாங்கள் ஏற்றிருக்கோமா அப்படின்னா தீபம் மட்டும் ஏற்றிட்டு கூட கையில் இந்த குன்றின் மணியை மட்டும் வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் நல்லா ஆத்மார்த்தமாக வேண்டி பாருங்கள், நிச்சயமாக நடக்கும். இந்த குன்றின் மணியை இப்படி வழிபாடு பண்ணிட்டு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுவாமி ரூமில் விநாயகருடைய பாதத்தில் அப்படி ஒரு ஓரமாக வச்சுருங்க. நமக்கு இதற்கு அப்புறமேட்டு விநாயகர் சதுர்த்தி வரும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நம்ம நிறைய பேர் வந்து பிள்ளையாரை வந்து அந்த நீர்நிலைகளில் கொண்டு போய் கரைப்போம். மூணாவது நாள், அஞ்சாவது நாள், அந்த பதினொன்றாவது நாள் அப்படி போய் கொண்டு போய் கரைப்போம். அப்போ இந்த குன்றின் மணியை மறக்காமல் எடுத்துகிட்டு போய் உங்கள் நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நீர்நிலையில் போட்டுட்டு வரணும். ரொம்ப ஒரு சிம்பிளான மெத்தட், ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தட். அதாவது நம்ம இந்த மகா சங்கட சதுர்த்திக்கு வைக்கக்கூடிய இந்த வேண்டுதலானது நமக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி வருவதற்குள்ளாகவே கண்டிப்பாக நம்முடைய வேண்டுதல்களானது நிச்சயம் பலிக்கும். ஏன்னா அந்த குன்றின் மணி இருக்கக்கூடிய இடத்துல நம்ம என்ன வேண்டி கேட்டாலுமே அந்த வேண்டுதல் நமக்கு பலிக்குங்கிற ஒரு ஐதீகங்கள் இருக்குங்க. நம்பிக்கையோடு இந்த ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை நீங்கள் பிள்ளையார வேண்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்றைக்குமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். ஏன்னா கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பரிகார முறை. நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த ஒரு நாளை யாருமே தவற விடாதீங்க. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் பிள்ளையாரப்பா போற்றி அப்படிங்கிற எளிமையான மந்திரத்தை பதிவிடுங்க. பிள்ளையாருடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.